வணக்கம். இந்த காராமணி செடிக்கு இந்த பேனு இப்படி வந்திருக்கு பாருங்க. அவரை இந்த மாதிரி காராமணி ரகங்களுக்கு பேன் இப்படி இருக்கும். இது இந்த பாருங்க, ஃபுல்லாக எப்படி பிடிச்சிருக்கு. இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் என்னன்னு கேட்டால் சாம்பல். இப்போ போடுறோம் பாருங்க. ஏதாச்சும் நம்ம எரிச்சி பேப்பரு, குச்சி அந்த மாதிரி வந்து எரிச்சி சாம்பல் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தூவி விடணும். இப்படி விசிறி விசிறி போட்டு விடணும். ஃபஸ்ட்டு தண்ணி கொஞ்சம் தெளிச்சிட்டு செடிங்களுக்கு ஸ்ப்ரே மாதிரி பண்ணிட்டு இது மாதிரி போட்டு விட்டோம்னா கொஞ்சம் இங்க பாருங்க எப்படி அந்த பூவை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி போட்டு விடணும். இந்த சாம்பல் நொடி ஹீட்டு காரத்தன்மைக்கு அந்த பூச்சி வந்து செத்து போயிடும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எறும்பு வேற, அந்த பூச்சியை தின்றதுக்கு எறும்பு. இங்க பாருங்க எப்படி பிடிச்சிட்டு இருக்கு அந்த பேன். கொத்தா அப்படியே பிடிச்சிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் தண்ணி தெளிச்சிடணும், அப்பதான் அந்த சாம்பல் போடுறது அவளுக்கு பிடிக்கும். இல்லைன்னா நம்ம போடுறது கீழே போய் விழுந்துடும். அதுக்கு எதுவும் சூடு பிடிக்காது, அதுக்கு எதுவும் உரைக்காது அந்த பேன், அவரையோட பேனுக்கு. இது வந்து காரமணி அழகாக உரம் போட்டு நம்ம பூ வச்சு வளர்த்தா ஏதோ காயும் பின்னாடி கொஞ்சம் பிச்சு தின்னு போனால் கூட பரவாயில்ல. பிஞ்சியாக இருக்கும்போது வந்துட்டு இது மாதிரி பண்ணுது பாருங்க. இது நிறைய பேர் இயற்கையான முறையில் பண்ணுறது. இது நம்மளுக்கு வேப்ப எண்ணெய் கூட அடிக்கலாம். அது இல்லாத பட்சத்தில் செலவே இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட்னா இந்த சாம்பல் தான். காட்டுறேன் நாளைக்கு இந்த பேனெல்லாம் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. இது வந்து புளிச்சக்கீரை செடி. இதில் அந்த மாவு பூச்சி அட்டாக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டேன். இதுக்கு வந்து சாம்பல் தூறேன். அவ்வளோதான், அதுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது. எறும்பு இருக்கு, அது கூட இறந்துட்டோம் இப்போ.